அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி பொற்றப்பட்டியினுடைய தலைமை இமாம் அப்துல் வாஹித் தாவூதி ஹசரத் அவர்களை சிறிது நேரம் வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
நஹ்மதுஹு வநஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் கருணையும் நபிகள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழி சுவற்றை அப்படியே பின்துயர்ந்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் பேரருளும் அவனது பெரும் கிருபையும் என்றும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நிகழட்டுமாக என்ற பிரார்த்தனை செய்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாமினை தங்களிடம் சொல்லி ஓரிரு நிமிடங்கள் என்னுடைய கருத்திலை பகிர்ந்து இடம் அமர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, மிகவும் பெரும் முயற்சிக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் இந்த பள்ளியை பார்க்கிற பொழுது இந்த பள்ளிக்கு பின்னால் எத்தனை நபர்களுடைய உழைப்பு இருக்கிறது, எவ்வளோ பெரிய பொருளாதாரம் செலவழி செலவழிக்கப்பட்டிருக்கிறது, இந்த மஹல்லா மக்கள் இந்த பள்ளியின் மீது எவ்வளவு பேரன்பு கொண்டிருக்கிறார்கள், ஆர்வம் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிய முடிகிறது. கண்ணியமானவர்களே, இப்பொழுது நடக்கக்கூடிய கால சூழலில பார்க்கிற பொழுது எந்த விஷயத்திற்கு வேண்டுமானாலும் செலவு செய்ய மக்கள் தயாராக இருக்கிறார்கள். சினிமா பார்க்கணுமா, காசு போட ரெடி. விளையாட்டு விஷயங்களுக்கு காசு போட ரெடி, பொழுதுபோக்குகளுக்கு காசு போட ரெடி. ஆனால் பள்ளிவாசலுக்கு கொண்டாந்து காசை கொடுனா கிடைக்காது. ஜும்மா வசூல் பண்ணுறோம் இல்லையா, ஜும்மா வசூல் பண்ணும் போது அப்படியே ஏந்திட்டு வருவாங்க, பள்ளிக்கு தான் நிதி கொடுங்கன்னு ஏந்திட்டு வருவாங்க. இருக்கிறதுலையே சின்ன நோட்டு, சின்ன காசு, சில்லற காசு எதுவோ அதை தூக்கி நம்ம போடுறது.
இல்லை இல்லை அல்லது பெரிய நோட்டு போடுறோம்னா செல்லாத நோட்டத்துக்கு உள்ள போடுறது. இதுவே நாம் வெளியே போய் மற்ற விஷயங்களுக்கு செலவு செய்வதை பார்க்கிற பொழுது நாம் கணக்கில்லாமல் செலவு செய்கிறோம். பிள்ளைக்கு ஒரு ஷூ வாங்குறோம், ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறான், வாங்கிடுறோம். சட்டை வாங்குறோம், ஆயிரம் ரூபாய் சொல்கிறான், வாங்கிடுறோம். அத்தியாவசியம்தான், அவையெல்லாம் அத்தியாவசியம்தான். அந்த அத்தியாவசியத்தை அந்த அத்தியாவசியத்திலே காட்டக்கூடிய முக்கியத்துவம், ஆர்வத்தை, கவனத்தை ஏன் நாம் பள்ளியின் பக்கம் செலுத்துவதில்லை? பள்ளியிலே நாம் ஏன் செலுத்துவதில்லை? பள்ளிக்கு வந்து மாத சந்தா கேட்க வந்தால் மேலையும் கீழையும் பார்ப்பது. போன மாதம் தானே வாங்கிட்டு போனீங்க, இந்த மாதம் என்னாச்சு? போன மாதம் நூற்றம்பது ரூபா வாங்குனீங்களே, இந்த வருஷம் இருபது ரூபா ஏற்றிட்டீங்களே, இருபது ரூபா எங்கே இருக்குது, சில்லறை எங்கே இருக்குது, அவ்வளோ காசுக்கு எங்கே போவேன்? நாளைக்கு வாங்க பார்க்கலாம், அடுத்த மாதம் வாங்க பார்க்கலாம், அடுத்த வருஷம் வாங்க பார்க்கலாம். பல பள்ளிகளில் வெக்கத்தை விட்டு சொல்ல வேண்டும் என்றால் பல மாத காலங்கள் மாத சந்தா பாக்கி இருக்கிறது. சில நபர்கள் பல வருடங்கள் சந்தா கொடுக்காதவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உலக ரீதியிலே நாம் ஏதாவது ஒரு விஷயத்துல அடுத்த மாசம் ஷூ வாங்கிக்கலாம், அடுத்த மாசம் சட்டை வாங்கிக்கலாம், அடுத்த மாசம் அந்த சுற்றுலா பயணம் போய்க்கலாம், ஏதாவது நாம் பிற்படுத்தி வைக்கிறோமா? உலக காரியத்தை நாம் அவ்வப்போது அந்தந்த நேரங்களிலே செய்து விடுகிறோம். ஆனால் பள்ளி காரியங்களிலே நாம் செய்வதிலே பின்தங்கி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த பள்ளி பெரு நபர்களுடைய பெரும் பெரும் மனப்பான்மையின் காரணமாக, அவர்களுடைய பெருந்தன்மையின் காரணமாக இந்த பள்ளி அழகாக மறுசீரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, நான் எங்களுடைய மஹல்லாவிலே, POTTUREDDIPATTI மஹல்லாவிலே நான் சொல்வது உண்டு, பள்ளிக்காக வேண்டி ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம்னா உடனே நீங்க செஞ்சிருங்க. மஹல்லாவை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும். மஹல்லாவுக்கு நம்ம ஏதாச்சும் கேட்கிறோம், பள்ளிக்கு நம்ம ஏதாச்சும் கேட்கிறோம், உடனே நீங்க செஞ்சிருங்க. ஒருவேளை அதை வேற ஒருத்தர் செஞ்சிட்டாருன்னா அந்த வாய்ப்பு மறுபடியும் உங்களுக்கு கிடைக்காது. எங்களுடைய பள்ளியில தண்ணீர் டேங்க் வச்சோம், பல்பு மாத்தணும், சந்தாக்கு வாங்கணும், இது போல சில சில விஷயங்கள் எல்லாம் செய்யப்பட்டது. அப்ப இதுக்கெல்லாம் நீங்க கொஞ்சம் நிதியை கொடுங்க, இதை வேற யாராச்சும் வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா வாழ்க்கையில நீங்க மறுபடியும் அந்த விஷயத்தை செய்வதற்கு ஹயாத்தாக இருப்பீங்களா அல்லது அதற்கு நசீபு கிடைக்குமாங்கிறது தெரியாது. ஒரு தடவை பள்ளிக்கு பெயிண்ட் அடிக்கிறாங்க, காசு கொடுங்க, பள்ளியை பராமரிப்பு செய்யறாங்க, காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற பொழுது நாம் அதை செய்துவிட வேண்டும். ஒருவேளை அந்த வாய்ப்பை நாம் தவற விட்டு விட்டோம் என்றால் மறுபடியும் அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது.
இப்பொழுது பள்ளியை பராமரிப்பு செய்திருக்கிறார்கள். செய்தவருக்கு வல்லவன் அல்லாஹ் எல்லா விதமான ஹைர் பரக்காத்துகளை கொடுத்து நீண்ட ஆயுளோடும் எல்லா விதமான ஹைர் பரக்காத்துகளை கொடுக்கட்டும். இதில் பங்களிக்காதவர்களுக்கு மிகப்பெரிய நஷ்டம் என்னவென்றால், அவர்கள் நாளைக்கோ நாளை மறுநாளோ அடுத்த மாதமோ நினைச்சு நான் இந்த பள்ளிக்கு பெயிண்ட் அடிச்சு கொடுக்குறேன், ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு வந்து நின்றா கூட அவங்களால செய்ய முடியாது. ஏனென்றால் அந்த வாய்ப்பு அவர்களை கை நழுவி போய்விட்டது. மறுபடியும் அந்த நசீப் அவர்களுக்கு வராது. அதே போல அந்த வாய்ப்பு நம்மை கை நழுவி போன பிறகு மறு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நமக்கு பெயிண்ட் அடிக்கிறாங்க, அப்ப நம்ம காசு கொடுத்துக்கலாம்னு நினைக்கிறோம்னா அது வரைக்கும் நாம் ஹயாத்தாக இருக்கிறோமா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. அப்பொழுது நமக்கு இந்த பொருளாதாரமோ அல்லது இதற்கான மனப்பான்மையோ நம்ம இடத்துல இருக்குமா என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இந்த பள்ளியை கட்டுகிற பொழுது தெரியும். இந்த பள்ளியை கட்டுகிற பொழுது நான் பார்த்து வருகிறேன். இந்த பள்ளிக்கு பல நபர்களுடைய உழைப்பு, நிறைய உலமாக்கள் பேசினார்கள். அதுல மிக சில நபர்கள், பழைய முத்தவள்ளி அமீர் சாப் இருந்தாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க, அல்லாஹ் தஆலாவோட கபரை விசாலமாக்கி வைக்கட்டும். அதே போல வெல்ரு வஹாபா இருந்தாங்க. அதே போல நம்ம ஹபீப் டாக்டருடைய தாத்தா இன்ஜினியர் இருந்தாங்க. இது போல பெரும் பெரும் நபர்களுடைய முயற்சியினால் இந்த பள்ளி கட்டி எழுப்பப்பட்டது. இன்று அவர்கள் நம்மில் நம்மிலே இல்லை. அவர்கள் செய்த அந்த நன்மை இன்று நம்மை வந்து சேர்கிறது. நாம் தொழுகிறோம், நாம் இதில் வணங்கி நன்மைகளை பெற்று வருகிறோம். அவர்கள் சென்று விட்டார்கள், ஆனால் நன்மைகள் அவர்கள் சென்று போய் சென்று சென்று அடைந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் அன்றைய தினத்தில் இந்த பள்ளியை கட்டி எழுப்பிவிட வேண்டும் என்ற முழு முயற்சியில இருந்ததின் காரணத்தினால் இந்த பள்ளி கட்டி எழுப்பப்பட்டது. ஒருவேளை அவர்கள் மறுபடியும் நான் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படி நினைச்சிருந்தால் அவர்களுடைய அந்த வாய்ப்பு, அந்த நசீப் அவர்கள் கை நழுவி போயிருக்கும். சொல்ல வருவதனுடைய சாராம்சம் சுருக்கம் என்னவென்றால், நமக்கான வாய்ப்பு, அதுவும் பள்ளியை சார்ந்த வாய்ப்பு நமக்கு வருகிற பொழுது அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பொருளாதாரம் என்பது இன்றைக்கு வரும், நாளைக்கு போய்விடும். ஆனால் அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு உதவி செய்யக்கூடிய, வேலை செய்யக்கூடிய நசீபு அல்லாஹ் ஒரு தடவை மட்டுமே கொடுப்பான். அடுத்த முறை கொடுப்பதற்கு நமக்கு பொருளாதாரம் இருக்குமோ இல்லையோ தெரியாது. அல்லது வசீபு அந்த வருகிற பொழுது, அடுத்த வாய்ப்பு வருகிற பொழுது நாம் ஹயாத்தாக இருப்போமா இல்லையா என்பது தெரியாது. அதனால் பள்ளிக்காக வேண்டி வருகிற பொழுது சந்தாவாக இருக்கட்டும், எந்த உதவியாக இருக்கட்டும், அவற்றை தாங்கள் அவ்வப்போது செய்து முடித்து விடுங்கள். இந்த தாங்கள் விரைவாக அவற்றை செய்து முடித்து விடுங்கள். நான் சொல்வதுண்டு, எங்களுடைய மஹல்லாவிலே நாம் ஒரு பள்ளியை கட்டுகிறோம், ஒரு லைட்டு போடுறோம், கொஞ்சோண்டு பெயிண்ட் அடிக்கிறோம், கொஞ்சோண்டு பெனாயில் வாங்கி சுத்தம் பண்றோம், கொஞ்சம் லை பைப்பு வீணா போச்சு பைப்பை மாத்தி விடுறோம். இதனால அந்த பைப்பு இருக்கிற காலம் எல்லாம், அந்த லைட் இருக்கிற காலம் எல்லாம், அந்த ஃபேன் இருக்கிற காலம் எல்லாம் யாரோ ஒரே ஒரு நபர் அந்த பள்ளியிலே வந்து ஒரே ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லிவிட்டார் என்றால் அதனுடைய நன்மை நமக்கு போதுமானது.
நான் பள்ளிக்கு மைக்கு மைக்கை வாங்கி வைக்கிறேன், பாங்கு சொல்லுகிறேன். இந்த சத்தத்தின் மூலியமாக தவறான வழிக்கு போகக்கூடிய ஒரு மனிதர் அல்லாஹ் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டான் என்றால் அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு நன்மை என் கபருக்கு போதுமானது. எல்லாருடைய நன்மையும் என்னை வந்து சேர வேண்டும் என்ற அவசியமில்லை. நம்மிலே எத்தனை வலிமார்கள் இருக்கிறார்கள் என்பது தெரியாது. இந்த பள்ளியில இதுவரைக்கும் எத்தனை வலிமார்கள் தொழுது போனார்கள் என்று தெரியாது. இந்த பள்ளியில இனி வரக்கூடிய காலங்களிலே எத்தனை வலிமார்கள் வந்து தொழப்போகிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. யாருடைய துவா அல்லாஹ்வால் கபூலாக்கப்படும் என்பது தெரியாது. ஏதோ ஒரு நபர் இந்த பள்ளிக்கு உதவி செய்தவருக்கு நீ உதவி செய்த அல்லாஹ் என்று துவா செய்து விட்டார் என்றால் அந்த ஒரே ஒரு துவா நம் வாழ்வை முழு வாழ்க்கை முழுவதும் போதும், மறுமை வாழ்வுக்கு போதும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மிக சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். இந்த பள்ளியினுடைய விஷயங்களிலே கவனம் செலுத்துவது போன்று பள்ளியினுடைய மாண்புகளிலேயும் ஷரியத்தினுடைய விஷயங்களிலும் நாம் நாம் கவனம் செலுத்த வேண்டும். நாம் சமீப காலங்களிலே பார்க்கிறோம், நமது மஹல்லாவை சார்ந்த நம் நமது மஹல்லாவை சார்ந்த பல இளைஞர்களுடைய வாழ்வு மிக மோசமான வழி தவறுதலில் இருப்பதை நம்மால் காண காண முடிகிறது. கடந்த பக்ரீத் பெருநாள் அன்று, ஈது பெருநாள் அன்று நான் பார்த்த மிக அருவருக்கத்தக்க ஒரு சபை ஒரு சம்பவம். கைகாட்டியில பழனி பாபா போட்டோ போட்டு பெரிய பேனர் ஒன்று இருந்துச்சு, பல நாட்களாக இருந்துச்சு, பார்த்திருப்பீங்க. அந்த பெருநாள் அன்று சாயந்தரம் நமது இளைய சமுதாயத்தின் பெருங்கூட்டம் கொண்ட இளைய சமுதாயம் அந்த பேனருக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு, மகரிப் தொழுவ போயிட்டு இருக்கிறேன், பேனருக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு பைக்கை வேகமா முறுக்கிக்கிட்டு தன் நிலை மறந்த நிலையில, புரிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன், தன் நிலை மறந்த நிலையில நிற்கிறாங்க. காஃபிர்கள் நிற்கலாம், மாற்று மத சகோதரர்கள் நிற்கலாம், அவர்களுக்கு ஹலால் ஹராம் என்பது இல்லை, ஷரியத் என்பது இல்லை, அவர்களுக்கு நன்மை தீமை என்பது இல்லை, அவர்களுக்கு துன்யா மறுமை என்ற வேறுபாடு இல்லை. அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்கள் செய்கிறார்கள், நான் செய்கிறேன் என்று நீ ஒரு கூட்டத்தை கூட்டி அதற்கு தலைமை காட்டி அந்த அந்த வழிகேட்டிற்கு நீ வழிவகுக்கிறாய் என்றால் உன்னுடைய ஈமான், உன்னுடைய ஷரியத், உன்னுடைய மார்க்கம் எங்கே எங்கே சென்று போய்விட்டது. கண்ணியமானவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்றைய தினம் ரோட்டிலே போகிற காஃபீர் பார்த்து சொல்றான், காஃபீர் பார்த்து சொல்றான், முஸ்லிம்கள் இப்படி கூட இருப்பார்களா? நற்பண்புகளை போதிக்கக்கூடிய முஸ்லிம்கள் இப்படி கூட இருப்பார்களா? இந்த இளைய சமுதாயம் இவ்வளவு கேடு கெட்டு போயிருச்சே. அதுல ஒருத்தர் சொல்றாரு, எங்க ஆளுங்க எவ்வளவோ பரவாயில்லங்க திருத்து, எங்க ஆளுங்க எவ்வளவோ பரவாயில்லங்க திருத்து, என்னதான் அடிச்சாலும் வீட்டுக்குள்ள வந்துடுறான், வெளியே தெரியாது. உங்க ஆளு நடு ரோட்டுக்கு வருவான்னு நாங்க எதிர்பார்க்கல. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நாம் மிகுந்த கவனம் கொள்ள வேண்டும். மிக குறிப்பாக பள்ளியினுடைய பொறுப்புதாரிகள், பள்ளியிலே தலைமை தலைமை தாங்கி நிற்கக்கூடியவர்கள் மிகவும் கண்காணிக்க வேண்டும். மிக குறிப்பாக மிக குறிப்பாக பெற்றோர்கள் அந்த வாலிபர்களுடைய விஷயத்திலே கண்காணிக்க வேண்டும். யாருமே கண்டிக்கல,
நான் ஏன் தாண்டோடித்தனமாக போவேன் என்று நினைக்கக்கூடிய இளைஞர்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். அஜர்த்து சொல்லாமல் இருக்கலாம், முத்தவள்ளி சொல்லாமல் இருக்கலாம், நிர்வாகம் சொல்லாமல் இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாளை மறுமையிலே அல்லாஹ் உன்னை நிச்சயம் கேட்பான் என்பதை தாங்கள் மனதிலே ஆழ பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீ வழி கெடுவதன் மூலியமாக உன்னை பார்த்து பத்து பேர் வழி கெட்டான் என்றால் அனைத்து பாவங்களும் உன்னை வந்து சேரும். ஆபில் காபிலுடைய கொலை வழக்கு தெரியுமல்லவா? உலகத்தில் நடந்த முதல் முதல் கொலை. அந்த கொலை நடந்ததற்கு பின்னால் ஃபுகஹாக்கள் எழுதுவார்கள், உலகத்தில் அதற்கு பின்னால் எத்தனை கொலை நடக்கிறதோ எல்லா கொலையினுடைய பாவத்திலும் அவர்களுக்கு பங்கு போய் சேரும். என்னை பார்த்து ஒருவன் வழிகேட்டிலே போய்விட்டான் என்றால் அந்த வழிகேட்டிலே போனவன் செய்ய பாவத்தில் எனக்கு பங்கு உண்டு. என்னை பார்த்து ஒருவன் நல்வழிப்படுத்தி விட்டான், நல்வழி சென்று விட்டான் என்றால் அவன் செல்லக்கூடிய செய்யக்கூடிய அனைத்து நன்மைகளிலும் எனக்கும் பங்கு பங்கு உண்டு என்பதை நாம் உணர வேண்டும். மிக குறிப்பாக இளைய சமுதாயம் உணர வேண்டும். வல்லோன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் ஹிதாயத்தின் பிரகாரம், நல்வழியின் பிரகாரம் ஷரியத்தை விளங்கி வாழக்கூடிய பெரும் தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. ஹலால் ஹராம்களை பேணி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. இந்த பள்ளிக்காக ஆரம்ப காலம் முதல் இதுவரை உடலாலும் பொருளாலும் முயற்சியாலும் ஆலோசனைகளாலும் எல்லா வகையிலையும் உதவி செய்த, ஆலோசனைகள் வழங்கிய, உழைத்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் வல்லோன் அல்லாஹ் அவனுடைய நற்கூலிகளை வாரி வழங்கி அவனுடைய மேலான சொர்க்கத்தின் உயர்ந்த தர்ஜாவை அவர்களுக்கு கொடுத்தல் புரிவானாக. அவர்கள் இந்த போல் பள்ளிக்காக வேண்டி செலவு செய்த பொருளாதாரத்தை விட, நேரங்களை விட, அவர்கள் செய்த முயற்சியை விட பல நூறு மடங்கு, பல கோடி மடங்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உதவி செய்து வல்லோன் அல்லாஹ் வாழக்கூடிய காலங்களில் இந்த பள்ளியை மென்மேலும் சிறப்புற வாழ, சிறப்புற நடத்த வல்லோன் அல்லாஹ் தௌஃபீக் தந்தல் புரிவானாக. இந்த பள்ளியிலே மிக சிறப்பாக நடைபெற்று நிர்வாகம் செய்து வரக்கூடிய நிர்வாகிகள், இந்த மஹல்லாவை மிக சரியான பாதையிலே வழிநடத்தி வரக்கூடிய மாண்பிற்குரிய இமாம் அவர்கள் மற்றும் இந்த பள்ளியிலே வந்து தொழக்கூடிய மஹல்லா மக்கள் அனைவருக்கும் வல்லோன் அல்லாஹ் எல்லா விதமான ஹைர் பரக்காத்துகளை கொடுத்து நீண்ட ஆயுளோடும் நிறைவான செல்வத்தோடும் ஆரோக்கியமான வாழ்வை நல்கி நல்கிடுவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.